ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஒன்று கூட அந்த டிவி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நம்மோடிருந்து கிருபையாக நம்மை வழிநடத்துவாராக. அருமையானவர்களே, இந்த நாளிலும் நினைவு என்கிற ஒரு தலைப்பில் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அப்படியே பதினான்காம் அதிகாரத்தில் அப்படியே இருபத்தி நாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நான் நினைத்திருக்கிறபடி நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். பாருங்க, நினை நினைவு அப்படிங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கிற ஒரு அனுபவம். இந்த நாட்கள்ல பாருங்க, அநேக நேரத்தில் நம்ம வாழ்க்கையில பல சம்பவங்கள் நடைபெறுகிறது. ஆனா நாம வந்து அதை மறந்துடுறோம். அதை நினைத்து பார்க்கிற ஒரு அனுபவம் நமக்கு இல்லை. அதுதான் அநேகருடைய வாழ்க்கையில சரியா செயல்படாத அனுபவத்துல அது மாறுகிறது. அப்ப நாம என்ன பண்ணணும் பாருங்க, நினைவு கூறுகிற, நினைத்து பார்க்கிற ஒரு அனுபவம் வேணும். எதெல்லாம் நினைக்கிறதுங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாருங்க, நம்ம பெற்றோர்களை நம்ம அந்த அளவு வளர்ந்து ஒரு ஆளாக நிற்கிறோம்னா அதற்கு காரணம் நம்ம பெற்றோர்கள் அல்லவா? அவங்கள எந்த காரணம் கொண்டும் நம்ம என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. அவங்க செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நினைத்து பார்க்கணும். அதை விட மேலாக நம்ம பெற்றோர்களை நடத்தின, நம்மை நடத்தி கொண்டிருக்கிற கர்த்தரை நாம நினைச்சு பார்க்கணுங்க, நினைக்கணும். அதுபோல நம்ம வாழ்க்கையில நம்ம உயர்வுக்கு காரணமாக நமக்காக உதவி செய்த, நம்மை நடத்தினவர்களை நாம் நினையாமல் இருக்கக்கூடாது. நினைச்சு பார்க்கிற ஒரு இருதயம் நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம உயர்ந்த நிலைமையில மாறிடுவோம். பிறகு தாவீது ஆடுகளுக்கு பின்னால போனவர், ஆனா ஒரு நாள்ல அரசனாக இருக்கிறார். அந்த நிலைமையிலும் அவர் சொல்றார், நான் ஒரு நாள்ல ஆடுகளுக்கு பின்னால தான் போனேன், என்ன இன்றைக்கு ஆண்டவர் அரசனாக உயர்த்தி இருக்கிறார் என்று சொல்லி அதை நினைவு கூறுகிறார்.
அதுபோல நினைத்து பார்க்கிற ஒரு இருதயம் நமக்கு வேணுங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மென்மேலும் ஆசீர்வதிக்கப்படும், விடுதலையாக்கப்படும். இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும். நானுங்கிறது கர்த்தர். பாருங்க, நாம என்ன நினைக்கிறோம்? நான் நினைக்கிற மாதிரி நடக்கணும். ஆனா நடக்கலாம், என்ன பண்ண முடியாது, நிலை நிற்காது. அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ண நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும். அப்ப நாம நினைக்கிற காரியம் நடக்க வேண்டாமா? நடக்கும். அது தேவ சித்தம் இல்லாம, தேவ விருப்பம் இல்லாம, அது தேவன் நிர்ணயித்ததா இல்லாம நாம நிர்ணயித்த காரியமா இருந்தா அது நிலை நிற்காது. அப்ப தேவன் வந்து நம்ம வாழ்க்கையில ஒவ்வொன்றையும் நிலை நிற்க பண்ணணும். அவர் நிலை நிர்ணயித்தது அப்படிதான். நாம தீர்மானம் பண்ணினது நிலைச்சு நிற்காது. அப்ப தேவன் என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும். இது நம்ம புரியணும். ஆணையிட்டு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார், சத்தியம் பண்ணி சொல்றார். ஆண்டவர் என்ன பிளான் பண்ணியிருக்கிறாரோ, என்ன நினைத்திருக்கிறாரோ அது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில நிறை நிறைவேறும். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரத்துல நீங்க வாசிக்கும் போது பாருங்க, பேழைக்குள்ளே நோவா இருக்கிறார், குடும்பம் இருக்கிறது. பைபிள் சொல்லுது, அவர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அதிலிருந்த மிருக ஜீவன்களையும் நினைத்தருளினார். இயேசு பாருங்க, ஒரு மிருகத்தை கூட கர்த்தர் நினைக்கிறார். அப்ப உங்களை என்னையும் கர்த்தர் நினைப்பாரா, நினைக்க மாட்டாரா? நினைவு கூறுகிறார். அப்ப தேவன் நம்மை நினைவு கூறணும்னா நாம அவரை அவரை நினைக்கணும். அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து பார்க்கணும். அவருடைய செயல்பாடுகளை, கிருபைகளை ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்துகிற விதங்களை நினைத்து நினைத்து பார்க்கணும். அப்படி பார்த்தாதான் கர்த்தர் நம்ம நினைச்சு கிரியை செய்வார். பாருங்க, ஆண்டவர் அவர் நினைத்தது நடக்குங்க. அப்ப அவரை நினைக்க வைக்கணும். நம்ம அவரை நினைக்க வைக்கணும்னா நாம அவரை நினைக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன உயர்வு வந்தாலே நம்ம தேவனை நினைப்பது இல்லைங்க. ஒரு சின்ன ஒரு வேலை கிடைக்குது, ஆண்டவரை மறந்துடுறோம் அரை நேரத்துல. ஆனா நம்ம ஆண்டவரை எத்தனை பெரிய உயர்வு வந்தாலும் முதல்ல தேவனை நினைத்து பார்க்கிற ஒரு இருதயம் நமக்குள்ள இருந்துன்னா கர்த்தர் நினைத்த காரியம் அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அது நடக்கும் நம்ம வாழ்க்கையில.
அவர் நினை நிர்ணயித்த காரியம் நிலை நிற்கும். இன்னும் நீங்க ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அப்படி நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அப்ப நாம நினைச்சு பார்க்கணும், ஆண்டவர் நம்மள தாசனேன்னு அழைக்கிறாரு, பிள்ளை அப்படின்னு அழைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நான் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். நம்ம நினைத்து அவர் சொல்றாரு, நீ என்னுடைய தாசன் தான், நான் உன்னை மறக்க மாட்டேன். செய்தியை கேட்கிற அருமையானவளே, நம்ம மறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அநேகர் மறந்துருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லப்பா நீ என்னுடைய தாசன், நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மை நினைத்திருக்கிறார். நாம எந்த அளவு தேவனை மறக்காம நினைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை கொஞ்சம் தியானிக்கணுங்க. இப்ப எதை நினைச்சிட்டு இருக்கிறோம்? இந்த காலகட்டத்துல நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற நன்மைகளை நினைக்கிறோமா, இல்ல நாம் கடந்து போகிற பாதைகளை மட்டும் நினைத்து கொண்டிருக்கிறோமா? அதை விட மேலாக நமக்கு பாதையை உருவாக்கினவர், நன்மையை தந்த கர்த்தரை நாம் நினைவுகளாக இருக்கணும். ஏசாயா ஐம்பத்தஞ்சாம் அதிகாரத்திலே அவருடைய ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்க வழிகள் அல்ல. வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளவு உயரமோ அவ்வளவு தூரம் அவர் நினைவா இருக்கிறார். அவருடைய நினைவு இருக்கிறது, அவருடைய வழிகள் இருக்கிறது. அருமையானவே, நம்ம வாழ்க்கையில அநேக நேரத்துல நான் நினைக்கிறோம், அந்த நினைவு தான் பெருசுன்னு நினைக்கிறோம். இல்லையா, நான் ரொம்ப பெருசா நினைச்சிருக்கிறேன் ஐயா, நான் போகிற வழி பெரிய வழி, அதுதான் மேன்மை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, ஆண்டவர் பாருங்க, நம் நாம் நினைப்பதை பார்க்கலும் பல மடங்கு, அதாவது வானத்துக்கும் பூமிக்கு எவ்வளவு உயரமோ அதற்கு மேலாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அதை நம்ம அறியணும். அப்படின்னா பெரிய நினைவுகளை கொண்டிருக்கிற, பெரிதான வழிகளை கொண்டிருக்கிற கர்த்தர் தானே நமக்கு வேணும். ஆனா நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நான் நினைத்திருக்கிறதா நடக்கணும், நான் போகிற வழிதான் சரி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, கர்த்தர் காண்பிக்கிற அந்த வழி அவருடைய நினைவுகள் தான் பெரியது என்பதை நாம உணர்ந்து வாழ வேண்டும். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதியவைகளையும் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதில்லை, மனதில் தோன்றதும் தோன்றுவதும் இல்லை. அப்ப ஆண்டவர் புதிய வானத்தை புதிய பூமியை சிருஷ்டிக்கிறாங்க. பாருங்க, அதுக்கு முந்தினது, ஆனா முந்தின வானம் முந்தின பூமின்னு எடுக்கலாமே. வானத்திலிருந்து சில நன்மைகள் உண்டாகிறது, பூமியிலிருந்து சில நன்மைகளை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனா இனி அது நினை நினைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் புதிய வானம் புதிய பூமியை தரப்போறாங்க. அப்படின்னா புது நன்மை புது ஆசீர்வாதத்தை தரப்போறார். ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மை புதிதாக இருக்கும். நம்ம பழையதே நினைச்சிட்டு இருக்கோம், முன்னால இப்படிதான் வந்துச்சு, இப்படிதான் நடந்துச்சு, இப்படிதான் சம்பவிக்கும்னு சொல்லி பழையதையே நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். அது மாறும் என்று நம்ம அந்த வேதத்துல வாசிக்கிறோம். சரியா? இப்போ இந்த நினைவு அப்படிங்கிறது நாம தேவன் நம்ம நினைச்சு நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் செய்த காரியத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து வாழணும். அநேக நேரத்தில் நம்ம அதை விட்டுடுறோம் பாருங்க. அதனால கர்த்தர் நம்ம நினைச்சு ஆசீர்வதிக்க முடியல. எப்படிலாம் நம்ம விடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வசனங்களை நம்ம வாசிப்போம். ஏசாயா பதினேழாம் அதிகாரம் அப்படி பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. முதலாவதாக, உன் பலனாகிய கன்மலையை நீ நினையாமல் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆதலால் நேர்த்தியான நாற்றுகள் நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் பகற்காலத்திலே உன் நாத்தை வளர வளரவும் விடிய காலத்திலே உன் விதைகள் முளைக்கவும் பண்ணினாலும் சேர்க்கும் நாளிலே பாருங்க கடும் வேதனையும் உங்களுக்கு அறுப்பா இருக்கும். அப்படின்னா முதல்ல தேவனை மறக்கிற ஒரு அனுபவம். அதான் நம்ம நினைவு கூற முடியாம போகுது. அவரை நம்ம மறந்துடுறோம். உன் பலனாகிய கன்மலையை நினைக்காம ரட்சிப்பின் தேவனை மறக்கிற ஒரு இருதயம். அதனாலதான் கர்த்தர் நம்ம நினைக்க முடியல, நம்மை ஆசீர்வதிக்க முடியல.
அதனால நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் ஏன் என்ன நினைக்கல, ஏன் என்ன ஆசீர்வதிக்கலன்னு சொல்லி வேதனையோடு இந்த செய்தியை பார்ப்பீங்கன்னா, நாம என்ன பண்ணிட்டோம்? நம்முடைய பலனாகிய கன்மலையை நாம் மறந்து போனோம், நினைக்கல. அந்த ரட்சிப்பின் தேவனை பாருங்க, நம்ம நினைச்சு பார்க்கல. மறந்ததுனால்தான், அவரை நினையாம போனதுனால்தான் கர்த்தர் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்க முடியாதபடி நம்ம வாழ்க்கையில காணப்படுது. அநேக நேரத்துல தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். என் பிள்ளைகள் என்னை நினைத்து என்னை துதிக்கணும், என்னை மகிமைப்படுத்தணும், என்னை ஆராதிக்கணும், எனக்காக செயல்படணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆனா நம்ம அநேக நேரத்தில் அதற்கு இடம் கொடுக்கல, வேற எதையோ நினைச்சிட்டு இருக்கிறோம். அருமையான வேளையில நம்ம ஒப்பு கொடுப்போமானால் பாருங்க, நம்முடைய நினைவுகளை சரியான நிலைமையில வச்சு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க போறாங்க. அவர் நம்மை நினைத்து ஆசீர்வதிக்க போகிறார். ரெண்டாவதாக ஏன் கர்த்தர் நம்ம நினைக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தி மூணாம் சங்கீதத்திலே அதனுடைய பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். என்ன சிந்தனை? முதலாவது பார்த்து அவரை மறக்கிற அனுபவம், அவரை நினைக்காத இருதயம். இங்க சிந்தனை பாருங்க, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், முந்தினவைகளை நீங்க நினைக்க வேண்டாம். நம்ம நினைவெல்லாம் பாருங்க, முன்னால உள்ள விட்டு வந்த காரியத்தை கூட நம்ம நினைக்கிறோம். ஆண்டவரை அறிவதற்கு முன்பாக செய்த காரியங்களை நம்ம நினைக்கிறோம். நம்ம சிந்தனை எல்லாம் அங்க போகுது. ஆனா எப்பொழுது ஆண்டவர் நம்மை சந்தித்தாரோ ரட்சித்தாரோ அது முதல் நம்ம மறுபடி பிறந்துட்டோம். பழையதை ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. அப்போ ஒரு புதிய அனுபவத்துல நம்ம வந்தாச்சு. புது அனுபவத்துல வந்ததுனால நம்ம பழையதே நினைச்சிட்டு இருக்க கூடாது. சிந்தனை எல்லாம் பழைய, நான் முன்னால எப்படி இருந்தேன், முன்னால நான் எப்படி வாழ்ந்தேன், நான் முன்னால அதை செய்தேன் இதை செய்தேன், எல்லாத்தையும் மறக்கணும். மறந்து புதியவற்றை கர்த்தர் செய்யும்படியாய் ஆண்டவரை நினைத்து ஒவ்வொரு நாளும் செயல்படும் போது புதிய காரியங்களை காணும்படியாக கர்த்தர் பண்ணுவார், நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். சரி, ஏன் ஆண்டவர் நம்ம நினைக்க முடியல? மூன்றாவதாக ஒரு காரியத்தை நம்ம பார்ப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூணாம் அதிகாரத்தில் அப்படி இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, மீறுதல்கள், அது மட்டும் இல்ல பாவம், இதெல்லாம் கர்த்தர் நினையாமலும் இருப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாள்ல நமக்கு மீறுதல்கள் பாவம் எல்லாம் இருந்துச்சு இல்லையா? இப்போ அதை கர்த்தர் மறந்துட்டாரு. ஆனா நாம இன்னும் நினைக்கிறோம். அதான் பிரச்சனை. நான் ஒரு நாள்ல என்ன பாவம் செய்தேன், சரிதான். அந்த பாவத்தை ஆண்டவரிடத்துல வந்தபோது கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம்மை விட்டு விலகிட்டாங்க. ஆனா நாம என்ன பண்றோம், அதை நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். சில நேரத்தில் அது நம்மை மேற்கொள்ளுகிறது. விட்ட பாவத்தை நம்ம நினைச்சு நினைச்சு வாழும்போது அந்த பாவம் மீண்டுமாய் நம்மை மேற்கொள்ளுகிறது. இதனால அந்த நினைவு நம்ம வாழ்க்கையில எப்பவுமே இருக்கிறதுனால கர்த்தர் நம்மை நினைக்க முடியல, நம்மை நினைத்து ஆசீர்வதிக்க முடியல, நினைத்து நம்ம சாபங்களை மாற்ற முடியல, நினைத்து நம்மை விடுதலையாக்க முடியல. பாருங்க, நம்ம வாழ்க்கை நம்ம விட்டு வந்த காரியத்தை நினைக்க கூடாது. விட்டு வந்த காரியத்தை நினைத்தால் பேதுருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம் இல்லையா, அவர் விட்டு வந்த மீன் மீன் பிடி தொழில பாருங்க, அவர் மீண்டும் நினைச்சு போறார். கடைசியாக அவர் மீன் பிடித்த போது தேவன் ஆசீர்வதித்து வலை கிழிந்து போகத்தக்கதான மீனை பிடிச்சார். ஆனா மீண்டும் அவர் அங்க போகும்போது பாருங்க, அந்த வெறுமையான நிலைமை தொடர்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதுபோல பாருங்க, பழைய பாவம் மீண்டும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தொடருமானால் அதை நினைச்சிட்டே இருப்பீங்கன்னா அது வரும். அது வந்துச்சுன்னா வெறுமையான நிலைமைக்கு போயிரும். பாருங்க, அன்னைக்கு அவர் அந்த பேதுருடைய படகை ஆண்டவர் ஆசீர்வதித்தாரு, நிறைவு உண்டானது. ஆனா மீண்டும் அந்த பாவத்துக்குள்ள போன போகும்போது அவர் நம்மை நினைக்க முடியல, ஆசீர்வதிக்க முடியல. அதனால நம்ம பாவம் தேவன் நம்மை நினைக்க விடாதபடி நம்மை தடுக்கிறது. நாலாவதாக நாற்பத்தி ஏழு ஏசாயா நாற்பத்தி ஏழு ஏழை நீங்க வாசிங்கன்னா, என்றென்றைக்கும் நாயகியா இருப்பேன் என்று சொல்லி இந்த காரியங்களை இதுவரைக்கும் உன் மனதிலே வையாமலும் அதன் முடிவை நினையாமலும் போனாய். என்றென்றைக்கு நான் உம்மோடு தான் இருப்பேன், மனவாட்டியாக வாழுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானம் எடுத்தோம். ஆனா அதை மனசுல வைக்கல, நினைக்கவும் இல்லை. அதனால்தான் கர்த்தர் நம்மை நினைச்சு ஆசீர்வதிக்க முடியல, கரம் பிடித்து நடத்த முடியல. பாருங்க, ஆண்டவர் நம்ம நேசிக்கிறார், எப்போதும் கரத்தை பிடித்து நடத்த விரும்புகிறார். ஆனா நம்ம தீர்மானத்தை விட்டு விலகி போனோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறோம், தேவ சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கல, நம்ம வாழ்க்கை அறியாத ஒரு பாதையில போயிட்டு இருக்கு. அதனால நம்ம என்ன செய்யணும்? நம்ம எடுத்த தீர்மானம், தேவனுக்காக என்ன தீர்மானம் எடுத்தீங்களோ அதை நினைச்சு மனசுல வச்சு நம்ம மனம் திரும்பும் போது கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாங்க. இன்னும் பாருங்க, ஐம்பத்தி ஏசாயா ஐம்பத்தொன்பது ஏழை வாசிக்கும் போது அக்கிரம நினைவு. நம்ம தேவனை நினைக்க வேண்டியவங்க பரிசுத்த நினைவுகள் உண்டாக வேண்டியது. ஆனா இப்ப என்ன நினைவு வருது? அக்கிரம நினைவு. தேவனை விட்டு நம்ம பிரிச்சிருது. தேவன் நம்மை பாருங்க நினைத்து ஆசீர்வதிக்க முடியாதபடி அது தடுக்குது. அதனால அதை விட்டு விலகணும், அதை மீண்டும் நம்மை அணுகாதபடி பாதுகாத்துக் கொள்ளணும். சரி, இப்ப ஆண்டவர் நம்மை முழுமையா நினைத்து ஆசீர்வதிக்கணும்னா நாம என்ன செய்யணும்? ரெண்டு வசனம் வாசித்து நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவதாக பாருங்க, அந்த ஏசாயா இருபத்தாறு எட்டு சொல்லுது, காத்திருக்கணும், வாஞ்சியா இருக்கணும். நம்ம நினைச்சு ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய நினைவாகவே இருந்து நம்ம அதிகமா காத்திருக்கணுங்க, அதிகமா காத்திருக்கணும். அது மட்டும் இல்ல, வாஞ்சிக்கணும். சாதாரண இல்ல, ஆண்டவர் வருவாரு, என்னை நினைச்சு என்னை ஆசீர்வதிப்பாரு என்கிற ஒரு வாஞ்சை நமக்குள்ள இருக்கணும். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடினால் அவனை விடுதலையாக்குவேன், என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் உயர்ந்த அடைக்கத்துல அடைக்கலத்துல வைப்பேன்னு சொன்னாரே. அந்த தாகம் இருக்கும்போது பாருங்க, நம்ம நினைவுகளை ஆண்டவர் புதுப்பிப்பார்.
கர்த்தரும் நம்மை நினைத்து நம்ம நடத்துவார். இரண்டாவதாக ஏசாயா முப்பத்தெட்டு மூன்று சொல்லுகிறது, உண்மையும் உத்தமமா நம்ம இருக்கணும். உண்மை இருக்கணும், உத்தமம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது கர்த்தர் நம்ம நினைப்பாருங்க. எப்போ நம்ம உண்மையா உத்தமமா இருப்போம்னா, தேவன் என்ன பார்க்கிறாரு, எங்க போனாலும் தேவன் என்ன கவனிக்கிறாரு என்கிற நினைவு வந்தாதான் உண்மையா வாழுவோம், உத்தமமா வாழுவோம். அந்த உண்மையும் உத்தமமும் இருக்கிற போதுதான் தேவன் நம்மை நினைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நினைத்தது நடக்கும், அது நிலை நிற்கும். என்ன ஒரு வசனம் வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி ஆறு ஒன்பது சொல்லுகிறது, புருஷனா இருங்க. புருஷனா இருக்கணும்னா எப்படி பாருங்க, திடனா தைரியமா நிற்கிற அனுபவம். ஆண்டவருக்காக நீங்க நம்ம நிக்கணுங்க. எத்தனை சூழ்நிலை வந்தாலும் ஒரு புருஷனை போல திறன் கொண்டு நிக்கணும். நினைக்கணும், நினைச்சு நிக்கணும். நான் நிக்கணும் ஆண்டவருக்காக, நான் ஆண்டவருக்காக செயல்படணும். அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தோடு நம்ம நிலை நிற்கும் போது கர்த்தர் நினைத்தருளுவார், ஆண்டவர் நம்மை நடத்துவார். கண்களை மூடுவோமா? நம்ம ஜெபிக்க போறோம், தேவனோடு நம்ம பேச போறோம். ஆண்டவரே உம்மை நினைக்கிறேன், ஆண்டவரை நினைத்து பார்க்கிறோம் அப்பா, உம்மை தேடுகிறோம், வேளையில உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. தேவனுக்காக பலத்த கிரியையை நடப்பிக்கும்படியாய் அழைக்கப்பட்ட அபிஷேகிக்கப்பட்ட மகன்தான் சிம்சோன். ஆனா அவன் வாழ்க்கையில வந்த தவறுகள், மீறுதல்கள், கர்த்தரை நினையாதபடி அவன் செய்த செயல்பாடுகள், ஒரு நாளிலே அவன் ஒரு பரிகாச பொருளாக மாறுகிறான். எல்லாரும் பரிகசிக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் என்று கேட்டபோது அவருடைய குறைவுகளை மன்னித்து ஆண்டவர் நினைத்தருளினார். என்னை கேட்கிற அருமையானவளே, தேவனை நினைக்கிற நினைவு நம்மை விட்டு விலகி போனதோ, ஒரு நாள் ஆண்டவரையே சார்ந்திருந்தோம். கர்த்தரை நினைத்து இந்த உலகத்தின் காரியம், பாவமான காரியங்களை நாம் விட்டு பரிசுத்தமான பாதையில போனோம்.
ஆனா இன்றைக்கு அந்த நினைவு குறைந்ததுனால நம்ம தவறான வழியில போகிறோமோ, அதன் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க முடியலையோ, உணர்ந்து மனம் திரும்பி இந்த வேளையில ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நமத்தில உலாவுவதை நான் பார்க்கிறேன், அவர் அசைவாடுவதை பார்க்கிறேன். ஆமென் ராஜா. கர்த்தருடைய கரம் குறுகி போகலங்க சகோதரா, கர்த்தருடைய கரம் குறுகி போகல. அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற கரத்தை அவர் அப்படியே தான் வச்சிருக்கிறாரு. ஆனா உலகம் உன்னை வஞ்சித்தபடியினாலே அந்த உலகம் அப்படியே உயர்ந்து போய் மேலாக நின்று கொண்டு கர்த்தருடைய நினைவுகள் உன் வாழ்க்கையில நிறைவேற முடியாதபடி, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க முடியாதபடி உன் வாழ்க்கையில தடை பண்ணுது. ஒப்புக்கொடு. ஆமென். தேவனை விட உலகத்தினை அதிகமாய் நேசிக்க ஆரம்பித்து விட்டாய். தேவனை விட உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த நாட்களிலே கர்த்தருக்காக ஒப்பு கொடுப்பாயானால் கர்த்தர் உன்னை நினைத்து உன்னை விடுவிப்பார். அன்பு மகளே, கர்த்தரை துதி. ஒரு உதிர போக்கு உன் வாழ்க்கையில வந்துச்சு, அது இடையிடையே மாறினால் அடிக்கடி அதை உன்னை துன்பப்படுத்துகிறது. பரிசுத்த ஆவியானவர் அதை பார்க்கிறார். உன் சரீரத்துக்குள்ளே தேவ வல்லமை இறங்குகிறது, தேவ கரம் அதில் வெளிப்படுவது. ஓ லார்ட் ஜீசஸ், கர்த்தர் அதை தொடுகிறார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் உன் சரீரத்தை தொடுகிறது. நீ டாக்டர்களை நம்புகிறாய், மருத்துவத்தை அதிகமாய் நம்புகிறாய். ஆனால் கர்த்தரை நம்பு. மருத்துவத்தை பார்க்கலும் தேவனை அதிகமாக நம்பும் போது கர்த்தர் உனக்கு பரிகாரியாக கடந்து வருகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. குடும்பம் நல்ல முறையில கடந்து போன குடும்பம் இன்னைக்கு பல விஷயங்கள்ல போராடிட்டு இருக்கிறீங்க. ஆமென். குடும்பத்துல எல்லாருமே மாற்று கருத்துக்களை வைத்து குடும்பத்துல சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, எதுவுமே நடக்கல. கர்த்தருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஒரு மனம் உண்டாகும்படியாய் கர்த்தருடைய சமூகத்துல கதறுங்க. ஆமென் ராஜா. குடும்பமாய் அமர்ந்து ஆமென் உங்கள் குறைவுகளை அறிக்கை செய்யும் போது, தேவனை மீண்டுமாய் நினைக்கிற போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு நாளிலே குடும்பமாக கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிச்சீங்க, இன்னைக்கு அந்த அனுபவம் இல்லை. அதை புதுப்பித்துக் கொள்வீர்களானால் நிச்சயமாய் உங்கள் குடும்பத்துக்குள்ளே பெரிய விடுதலை உண்டாகும். நன்றி அப்பா, நன்றி அப்பா. கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும். தொழில்களை நடத்தி கொண்டிருக்கிற ஓ ரெண்டு சகோதரர்களை கர்த்தர் காண்பிக்கிறார். எதை செய்தாலும் நஷ்டம், எதை செய்தாலும் அந்த நாட்களில ஆமை மேன்மையை பார்க்க முடியலன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை தொடுகிறார். பரிசுத்த வல்லமை உங்கள் மத்தியில இறங்குகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஆமென் ராஜா. சோத்திரம் ஆண்டவரே, அநேக நேரத்தில் நீ எடுத்த தீர்மானத்தை விட்டு விட்டாய்.
இன்றைக்கு அந்த தீர்மானத்தை நீ புதுப்பிப்பாயானால், தீர்மானத்தின்படி நீ வாழுவாயானால், நீ கையிட்டு செய்கிற வேலைகளை நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஊழிய பகுதியில சோர்ந்து போய் சோர்ந்து போய் தடுமாறி ஒரு ஆத்தமா கூட ஆமை நிலை நிற்கலையேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற உன்னை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஊழியத்தில கர்த்தருடைய வல்லமை இறங்க போகிறது, தேவ மகிமை இறங்க போகிறது. அது என்னுடைய காரியம், அதை நிறைவேற்றும்படியாய் உன்னுடைய சுயத்தை உடைத்து நீ ஒப்பு கொடுக்கும் போது நான் உன்னை நடத்துவேன். ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய மகிமை இறங்குறபடியால் நன்றி. இதை பார்த்து கொண்டிருந்த கேட்டுக்கொண்டிருந்த எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இந்த நாமத்துல ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.